வந்து எவ்வளோ ஆயிரக்கணக்காக கோடிக்கணக்கான பிஸ்னஸாக மாறிக்கிட்டு இருக்கு. நீங்கள் எல்லாத்தையும் அதை விட்டுட்டு நம்ம ரீல்ஸும் இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும் வீடியோவும் நாடகமும் நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்தாது. எல்லாரும் பார்த்துட்டு அவங்க சம்பாரிச்சுட்டு தான் போவாங்க. நம்ம ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படின்னா நம் நீங்கள் எங்கேயும் தேடி எதையும் ஓட வேணாம். காலடியில் இருக்கு முருங்கைக்கீரை, காலடியில் இருக்க ஒவ்வொரு கீரை கட்டும் நம்ம அதை யூஸ் பண்ணலாம். அதை நிழல்ல காய வச்சு பொடி பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுங்க, அவங்கள சாப்பிட வச்சு பழக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வெளியே விற்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். எதுவுமே நம்ம வீட்டுல இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கிறப்ப தான் அது பெருசா. பிஸ்னஸ்னா எடுத்தோடனே கோடிக்கணக்காக இன்வெஸ்ட் பண்ணி தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு கிடையாது. இப்போ நான் வீட்டில் இருந்த அரை கிலோ உளுந்தையும் கடலப்பருப்பையும் எப்பயுமே முருங்கை மட்டும் எப்படின்னா கற்பக விருட்சம் மாதிரி அவ்வளவு சத்துக்கள் உள்ள இருக்கு. அதை காய வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு நீங்க செஞ்சு சாப்பிட்றப்ப வேகிறப்ப அது ஒரு ஐம்பது சதவீதம் சத்து குறைஞ்சிரும். ஐம்பது தான் நமக்கு கிடைக்கும். ஆனா நீங்க காய வைக்கிறப்ப முருங்கை மட்டும் ஒரு இரநூறு மடங்கா கொடுக்கும் அந்த சத்தை. ஸோ அந்த பொடியை கூட நீங்க பண்ணி வச்சுட்டு சாம்பார்ல கடைசியா போடுங்க, அந்த சத்து வரும். டெய்லியுமே நம்ம முருங்கை எடுத்துக்கணும். சுகர் வராது, பிபி வராது, கொலஸ்ட்ரால் வராது, எதுவும் வராது. ஆனா நம்ம அது என்ன பண்றோம்னா அது பண்ண மாட்டோம். அதுதான் நமக்கு, ஏன்னா அதோட இது தெரியல. அது
அது என்ன செய்யுது, நமக்கு யார் வழிகாட்டியா இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாம இருக்கும். இப்போ வந்து முக்கியமா பிஸ்னஸ் பண்றவங்களே அவங்க முன்னாடி நின்று இல்லையா, அவங்களே செய்யறாங்க.
சின்ன சந்தேகம் இருந்தா கூட கேளுங்க.
அவங்களே ஒரு உங்களுக்கு ஆதாரம் ப்ரூஃப் பண்றோம் இல்லையா, அவங்களே செய்யற ப்ராடக்ட் இப்போ நீங்க வந்து பார்த்தீங்க, எப்படி எப்படி தயாரிக்கிறாங்க, அதை எப்படி விற்பனை பண்றாங்க. அந்த சிறிய அவங்க எந்த ஒரு மணி முன்பணம் வச்சு எதுவுமே செய்யல. ஆனா உங்களுக்கு முன்பணம் கொடுக்கறத வச்சு நீங்க எப்படி பயன்படுத்தி அது பயனுள்ளதா உங்க கிராமத்துல நீங்க இப்ப இட்லி பொடி, இட்லி விற்கிறவங்க, மாவு விற்கிறவங்க, இன்னும் மில்லு வச்சுக்கிறவங்க எல்லாமே எப்படி அதை நீங்க செய்து உங்க சிறிய அளவுல எப்படி நீங்க வந்து முன்னுக்கு வரலான்றதை வந்து அவங்க வழிகாட்டி தான் உங்களுக்கு நாங்க அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். க- கண்டிப்பா இந்த வி இந்த வி நிறுவனம் வந்து இன்னும் மேல போகணும்னா நீங்களும் அதுக்கு உறுதுணையா இருக்கணும். ஏன்னா நான் அதை சொல்லி தான் உங்க உங்க முன்னாடி அவங்க நான் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன். நீங்க கண்டிப்பா வந்து அவங்களுக்கு கொடுக்குற ஒத்துழைப்புனால நம்ம வந்து முன்னேறுவோம். அவங்களுக்கு மட்டும் இல்லை, நாமளும் கற்றுக்கிட்டு நம்மளும் அது போல ஒரு பெரிய வின்றதை வந்து அவர் அவர் நிறுவனம் அப்படின்ற மாதிரி வினாலும் அவர்னாலும் ஒன்று கூடியது. இது வந்து டீம் ஒர்க்கு. ஒருத்தவங்களா செய்தா வந்து அது சீக்கிரமா நம்ம வெளி வெளி விளம்பரப்படுத்த முடியாது. நம்ம சேர்ந்து செய்யும் போது கண்டிப்பா வந்து நமக்கு வந்து விளம்பரம் நிறைய படுத்த முடியும். எந்த பவுடரா இருந்தாலும் இந்த நேரத்துல இது வந்து கிடைக்கிற வாய்ப்பு, அரிய வாய்ப்புன்ற இல்லையா. அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாள் லீவு, உங்களுக்கு ஒரு நாள் லீவுன்றதுனால நான் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன் அவங்கள. அந்த வி நிறுவனத்துக்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட்டும் எங்களுக்கு கொடுக்குற நீங்க சப்போர்ட்டும் வந்து இந்த மீட்டிங்ல இருந்து இனிமே வந்து நம்ம அடிக்கடி அவங்களை கூப்பிட உங்களை வந்து எக்ஸ்போஷருக்கு அவங்க இடத்துக்கு நாங்கள் அழைச்சிட்டு போவோம். அவங்க எப்படி செய்து அவங்க நிறுவனத்தை கொண்டு வராங்க, அவங்களும் நம்மளை போன்ற என்ஜிஓ தான். அதுதான் வி. நாம் வந்து எந்த என்ஜிஓ நம்ம Good Shepherd Sisters, Good Shepherd Sisters வந்து உங்களுக்கு மனப்பாடமாக ஆயிருக்கும். ஏன்னா நீங்கள் ஒன்றரை வருஷமாக நம்ம இதில் இருக்கிறீங்க. இந்த எஸ்ஹெச்ஜி குரூப்பில் நீங்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலை ஒரு ஒரு பொடியை நீங்கள் செய்து நம்ம கிட்ட கிடைக்கிற நாளடைவில் கிடைக்கிற வேப்ப வேப்ப இலையை வச்சு, செம்பருத்தி பூவை வச்சு, இன்னும் முருங்கை இலையை வச்சு, முருங்கை அந்த முருங்கைக்காய் சீடு இருக்கு இல்லையா, விதை, அதையெல்லாம் வச்சு நீங்கள் சிறிய அளவில் எப்படி வந்து நீங்கள் வந்து அதை செய்து உங்கள் அளவில் நீங்கள் அதை முன்னுக்கு வர முடியுன்றதை வந்து உங்கள் திறமைகளை காட்டணும், நீங்கள் வளர்க்கணுன்றது தான் எங்களுடைய ஆசை.
நீங்களே கேட்டு பாருங்க. இன்னொன்னு, யாரும் நான் சொன்னாலும் எதுவும் செய்யாது, உங்க உள் மனசு சொல்லணும். இப்போ நான்லாம் வந்து பர்சன்ட் வந்து உங்களோட கைப்பக்குவம், நமக்குன்னு ஒரு டெக்னிக்கலா பிறந்தது வந்து ஒரு கைப்பக்குவம். மிச்சம் இருக்க ஐம்பது சதவீதம் என்னது? உங்களோட மூளை. நான் சமைச்சா நல்லா தான் வரும் மனசு. மிச்சம் இருபத்தஞ்சு பர்சன்ட் நான் பாசத்தோடையும் அன்போடையும் சமைக்கிறேன், வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேரும் நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைச்சு நீங்க சமைச்சு மட்டும் பாருங்க. அது நல்லா வரலன்னா என் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போறேன், நீங்க என்னை கூப்பிட்டு சொல்லுங்க. நிச்சயமா அதுதான் முக்கியம், மனசு தான் முக்கியம் எல்லாத்துக்குமே சொல்றேன். நம்ம என்ன நம்ம மனசு சொல்லுதோ அதுதான் நடக்கும். நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஐயோ நம்ம எங்கேயாவது போய் கீழே விழுந்துருமா விழுந்துருவோமா நினைச்சிட்டே இருப்போம், நிஜமாவே விழுந்துருவோம். ஏன்னா நம்ம மனசு நினைக்கிறது தான் நடக்கும். அப்படின்னா ஏன் நல்லது நினைக்க மாட்டேங்கிறோம், ஏன் கெட்டது மட்டும் இது நடந்துருமா அது அதை நினைக்கிற நம்ம நல்லது நினைக்கலாமே. ஸோ அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இதெல்லாம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து நான் புக்ல படிக்கல, நான் ஒரு காலேஜ் டிஸ்கன்டினியூ பண்ண, நான் படிக்கலாம் இல்லை நிறைய. ஸோ வந்து இது புக்கு கிடையாது, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். நானே இன்னைக்கு ஒருத்தர் ஒரு பத்து பேர் மாறினா கூட எனக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். வேற எதுவும் பண்ணணுமா ஏதாவது பண்ணணும்னு விருப்பம் இருக்கா?
அபிநயா, பிரியங்கா, திவ்யா.
என்ன கணக்கு படிச்சீங்க?
அதை பற்றியும் கொடுத்து பார்க்குறோம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நான்
அதுதான் அதுதான் இந்த
பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற யோசனை யாருக்கும் வராது. இங்கே இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே அதுதாங்க பார்ப்பாங்க, செல்லை பார்ப்பாங்க, வீட்டுக்கு யூஸ் ஆனதை மட்டும் செஞ்சுக்குவாங்க, அவ்வளோதாங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன், வராது.
பிஸ்னஸ் பண்ணுறது
அது உண்மை, அது உண்மை.
ஏன்னா அது கொடுக்கும் போது நீங்க சொல்றத செஞ்சுக்குவாங்க.
அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தோணாது.
ஒருத்தங்க பிசினஸ் பண்றாங்கன்னா அவங்க சப்போர்ட் பண்ணி உயர்த்துற அளவுக்குலாம் யாரும் இல்லை. சரி, அவங்க செஞ்சாங்க எப்படிமா செஞ்ச அப்படின்னு கேட்பாங்க.
நான் என்ன சொல்றேன்,
எப்படிலாம் செஞ்சப்பா அப்படின்னா அது அவங்க அவங்க வீட்டுக்கு செஞ்சுக்குவாங்க. அப்ப அவங்க அவங்க வீட்டுக்கு ஹெல்தியா செஞ்சுக்கிறாங்க.
பத்துல பத்துல இப்ப நான்
ரிசோர்ஸ் பர்சனா அந்த மேடம் நாங்க இன்வைட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? நீங்க தயவு செஞ்சு உங்களுக்கு என்ன டவுட் இருக்கு, முதலீடே இல்ல உங்களுக்கு. சரி, இப்போ ஒரு இந்த அம்மா முருங்கைக்கீரை விற்க சேல் பண்ணணும், முருங்கைக்கீரை பொடி நீங்க சேல் பண்றீங்க. நீங்க ஒரு அட்லீஸ்ட் ஒரு கிலோ நீங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறத பறிச்சுட்டு வந்து நிழல்ல உலர்த்தி அதை பொடி பண்ணி மேம் கிட்ட கேளுங்க. ஏன்னா இப்ப குரூப் உங்களுக்கு எல்லாமே குரூப் ஆரம்பிக்க சொல்லியிருக்காங்க. நீங்க விற்காத தயவு செஞ்சு நீங்களே உங்களை மைனஸ் பண்ணிக்க.
இப்ப என்னோட விளம்பரத்தை நானே சொல்லிப்பேன். அது அந்த தான் நான் உங்ககிட்ட சொல்லி காட்டலாமா? சொல்லலாமா?
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் வானதி, வீட்டு மசாலா சேலத்திலிருந்து. வீட்டு மசாலா எங்களது நிறுவனம். பதினஞ்சு வகையான மசாலாக்கள் வீட்டு முறைப்படி சத்தாவும் சுவையாகவும் தயாரிச்சுட்டு இருக்கோங்க. சைவத்துல இட்லி பொடி, ரசப்பொடி, சாம்பார் பொடி, குழம்பு மிளகாய் பொடின்னு நிறைய பொடிகளும், அசைவத்துல சிக்கன், மட்டன், பிரியாணி மசாலான்னு நிறைய மசா மசாலாக்கள் செய்யறோம். அசைவ மசாலாக்களை சைவத்துக்கும் நீங்க உபயோகப்படுத்தலாம். எங்ககிட்ட வாங்கி நீங்க விற்பனைக்காக எடுத்துக்கணும் அப்படின்னாலும் நீங்க எடுத்துக்க முடியும். இது சார்ந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளவும். ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஏழு ஒன்று ஆறு நான்கு இரண்டு ஏழு. திரும்பவும் சொல்றாங்க, nine zero four two seven one six four two seven. வீட்டு மசாலா நம்ம வீட்டு மசாலா. நன்றி.